ஹாய், இது உங்கள் சேனல் தங்கரதம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா eighth standard maths தான் நம்ம டெய்லியும் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் ஒனில் நெக்ஸ்ட்டு சம்ஸ்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து first and first sum and second சம்மை வந்து முடிச்சிருப்போம். கோடிட்ட இடங்களை நிரப்புக, அடுத்தது சரியா தவறா. இன்றைக்கி தேர்ட் சம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். தேர்ட் சம் என்ன கொடுத்துருக்காங்க? எண் கோட்டின் மீது கேள்வி குறியிட்டுள்ள இடங்களில் அமைந்த விகிதமுறு எண்களை காண்க. அதாவது ஒரு நம்பர் லைன் கொடுத்து அதில் கொஷின் மார்க் கேட்டிருக்கிற இடத்துல என்ன விகிதமுறு எண், அதாவது என்ன ரேஷ்னல் நம்பர் வரும் அப்படின்னு கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம எந்த கொஷின் மார்க் கேட்டிருக்காங்களோ அந்த பார்ட்டை மட்டும் நம்ம தனியாக நோட்டில் எழுதிக்கிறோம். ஸோ இதுதான் அந்த பார்ட்டு. இதில் கொஷின் மார்க் இங்கே கேட்டிருக்காங்களே, இங்கே என்ன நம்பர் வரும் அப்படிங்கிறத நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு இது வந்து குறை எண் பகுதியில் இருக்குதா மிகை எண் பகுதியில் இருக்குதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதாவது பாசிட்டிவ் சைடில் இருக்குதா இல்லை நெகட்டிவ் சைடில் இருக்குதான்னு பார்க்கணும். இது இப்போது நம்ம எந்த சைடில் இருக்குது? Negative number. So negative number side அப்படிங்கும்போது நம்ம நம்பர்ல எழுதிட்டு வரும்போது எ எந்த நம்பரை ஃபஸ்ட்டில் எழுதுவோம்? மைனஸ் த்ரீயா மைனஸ் ஃபோரா? Minus three. So எந்த நம்பர் நம்ம ஃபஸ்ட்டில் எழுதுகிறோமோ அந்த நம்பரை இங்கே போட்டுக்கணும். இது வந்து ஒரு த கலப்பு பின்னம், அதாவது மிக்சட் ஃப்ராக்ஷன் அப்படிங்கிறதுல தான் நம்ம எழுத போகிறோம். ஸோ அந்த முழு எண் எழுதுகிற இடத்துல எந்த இன்டீஜரை நம்ம ஃபஸ்ட்டு எழுதுகிறோமோ அதை தான் ஃபஸ்ட்டு போட்டுக்கணும். அடுத்தது டினாமினேட்டர். டினாமினேட்டர்னா என்னது? பகுதி. பகுதி அப்படிங்கிறது எத்தனை டிவிஷனாக இதை பிரிச்சிருக்காங்க. அப்போது ஒன் டூ த்ரீ, இப்போ த்ரீ டிவிஷனாக பிரிச்சிருக்காங்க. நம்ம என்ன பண்ணிக்கிறோம்? த்ரீன்னு போட்டுக்கிறோம். நெக்ஸ்ட்டு நியூமரேட்டர், அதாவது தொகுதி. நியூமரேட்டர் என்ன போ பார்க்கணும் அப்படின்னா எத்தனாவது எத்தனாவது பாயிண்ட்டில் இந்த கொஸ்டின் மார்க் இருக்குது. நம்ம எந்த நம்பரை ஃபஸ்ட்டில் எழுதணும்? இந்த நம்பரை ஃபஸ்ட்டில் எழுதணும் இல்லையா? அப்போது இதை தான் இப்படி தான் பார்க்கணும். அப்போ எத்தனாவது பாயிண்ட்டில் இந்த கொஸ்டின் மார்க் இருக்குது? One and two. So ரெண்டாவது பாயிண்டில் இந்த கொஸ்டின் மார்க் இருக்குது. அப்போது டூ இங்கே போட்டுக்கணும். ஸோ இதுதான் ஆன்சர். இதை வந்து நம்ம மிக்சட் ஃப்ராக்ஷனாக இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனாகவும் நம்ம மாற்றிக்கலாம். So three three are nine, nine plus two eleven. மூணு மூணு ஒன்பது, ஒன்பது ரெண்டு பதினொன்று, பத்து பதினொன்று. ஸோ மைனஸ் பதினொன்று பை மூணு, இதுதான் இதோட ஆன்சர். அப்போ கொஷின் மார்க் வர இடத்துல நமக்கு என்ன கிடைக்கும்? Minus eleven by three. ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு சம் போகலாமா? நெக்ஸ்ட்டு சம் அதே தான். ஒரு நம்பர் லைன் கொடுத்துட்டு அதில் எந்த நான் கொஷின் மார்க் எடுக்கிற இடத்துல என்ன விகிதமுறை எண் வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம செகண்ட் சம் எழுதிக்கிறோம்.
ஓகே, ஸோ இப்போ இதே தான். ஃபஸ்ட் நம்ம என்ன பார்க்கணும்? நெகட்டிவ் சைடில் இருக்கா இல்லை பாசிட்டிவ் சைடில் இருக்கான்னு பார்க்கணும். குறையன்னா இல்லை முழு மிகை எண்களில் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். இது நெகட்டிவ் சைடில் இருக்குது. பட் என்ன அப்படின்னா இது ஜீரோலேருந்து ஆரம்பிக்குது இல்லையா? Zero minus one. So நம்ம குறை எண்கள் சைடில் இருக்கும் போது எந்த நம்பரை ஃபஸ்ட்டு எழுதுகிறோமோ அதை தான் நம்ம போடுவோம்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? இப்போ எந்த நம்பர் இங்கே இருக்குது? ஜீரோ இருக்குது. ஜீரோ இருக்கிறதுனால இதை வந்து நம்ம கலப்பு பின்னமாக எழுதி ப்ராப்பர் ஃப்ரா இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனாக மாற்றணுங்கிற அவசியம் கிடையாது. டைரெக்டாகவே அது ஃப்ராக்ஷனாக நம்ம எழுதிடலாம். அதாவது டைரெக்டாகவே ரேஷ்னல் நம்பராக நம்ம எழுதிடலாம். ஸோ இது ஜீரோவை நம்ம இங்கே போட வேண்டாம். அதுக்கு பதிலாக நம்ம தொகுதி பகுதியை எழுதினா மட்டும் போதும். ஸோ நம்ம பகுதி எழுதுறதுக்கு என்ன பண்ணணும்? எத்தனை பகுதியாக இதை பிரிச்சிருக்காங்க, அதாவது எத்தனை டிவிஷனாக இதை பிரிச்சிருக்காங்க நம்ம பார்க்க போகிறோம். One two three four five. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்? எத்தனாவது பாயிண்டில் இந்த கொஷின் மார்க் இருக்குது? ஸோ நம்ம நான் என்ன சொல்லியிருக்கேன், மி குறையெண்கள் எழுதும் போது எந்த நம்பர் ஃபஸ்ட்டு எழுதுகிறோமோ அந்த சைடே தான் நம்ம பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ நம்ம ஜீரோ தான் ஃபஸ்ட்டு எழுதுவோம். அப்போ இதுலேருந்து தான் அந்த பாயிண்ட்டை கவனிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட், செகண்ட் பாயிண்ட். இப்போ எந்த பாயிண்டில் இருக்குது கொஷின் மார்க்கு? செகண்ட் பாயிண்டில் இருக்குது, டூ. ஓகேங்களா? இது குறையன் சைடில் இருக்கிறதுனால நம்ம என்ன போடணும்? மைனஸ் சிம்பிள் கண்டிப்பாக போட்டாகணும். அப்போது இந்த கொஷின் மார்க் வர இடத்துல என்ன ஆன்சர் வரும்? Minus two by five. Next third sum. Next third sum பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு தேர்ட் சம் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன், இது பாசிட்டிவ் நம்பர்ஸாக நெகட்டிவ் நம்பர்ஸில் இருக்கான்னு பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். அதாவது மிகையெண்ணா குறையெண்ணில் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது? பாசிட்டிவ் நம்பர்ஸில் இருக்குது, அதாவது மிகை எண்களில் இருக்குது. மிகை எண்களில் இருக்கும் போது நம்ம அடுத்தது என்ன பண்ணுவோம்? ஜீரோலாம் ஆரம்பிக்கல, ரெண்டுமே நம்பர் சைடில் தான் இருக்குது. அப்போ எந்த நம்பரை போடணுங்கிறத நம்ம நோட் பண்ணணும். நான் என்ன சொல்லியிருக்கேன், நம்ம நம்பர் லைன் வரையும் போது எந்த நம்பரை ஃபஸ்ட்டு எழுதுகிறோமோ அந்த நம்பரை தான் இங்கே தூக்கி போடணும்னு சொல்லியிருக்கேன். அதே கான்செப்ட் தான். இப்போ இதில் இந்த சைடு நம்பர் லைன் எழுதும் போது நம்ம என்ன பண்ணுவோம், எதை ஃபஸ்ட்டு எழுதுவோம்? ஒன்று எழுதுனதுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன பண்ணுவோம், டூ எழுதுவோம். இப்போ ஃபஸ்ட்டு என்ன எழுதுகிறோம்? ஒன். ஸோ அந்த ஒன் அப்படிங்கிற நம்பரை இங்கே போடணும். அடுத்தது டினாமினேட்டர் பகுதி, சேம் கான்செப்ட் தான். பகுதி அப்படிங்கும்போது எத்தனை பகுதிகளாக இதை பிரிச்சிருக்காங்க? One two three four.
ஓகேங்களா? போட்டாச்சுங்களா? அடுத்தது நம்ம என்ன பண்ணணும்? பாயிண்ட். எத்தனாவது பாயிண்டில் இந்த கொஷின் மார்க் இருக்குது அப்படின்ட்டு நான் போன சம்ல சொன்ன மாதிரி தான் எந்த நம்பர் வந்து நம்ம ஃபஸ்ட்டு எழுதியிருக்கோமோ அதுலேருந்து தான் நம்ம பாயிண்ட்டை பார்க்கணும்னு நான் சொன்னேன். அப்போது இந்த சம்மை பொறுத்த வரைக்கும் எந்த நம்பர் ஃபஸ்ட்டு எழுதுகிறோம்? ஒன் அப்படிங்கிற நம்பரை தான் நம்ம ஃபஸ்ட்டு எழுதிட்டுருக்கோம். அப்போ அதுலேருந்து என்ன பண்ணணும்? நீங்கள் இந்த நம்பர் இந்த பாயிண்ட்டை கவுண்ட் பண்ணணும். அப்போது ஒன் டூ த்ரீ, ஏன்னா நம்ம ஒன்றுங்கிறது தான் இங்கே ஃபஸ்ட்டு எழுதியிருக்கோம். அப்போ இப்படி தான் நம்ம என்ன பண்ணணும்? பாயிண்ட்டை கவுண்ட் பண்ணணும். இப்போ ஒன் டூ த்ரீ. ஓகேங்களா? இது வந்து பாசிட்டிவ் நம்பர் அப்படிங்கிறதுனால நம்ம சிம்பிள் மைனஸ் போடக்கூடாது. ஸோ இதை வந்து மிக்சட் ஃப்ராக்ஷன்லேருந்து ப்ராப்பர் ஃப்ராக்ஷனாக இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனாக மாற்றணும் அப்படின்னா என்ன கிடைக்கும்? Four ones are four, four plus three five six seven, seven by four. புரியுதுங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம ஃபோர்த் சம் பார்க்க போகிறோம். ஃபோர்த்து சம் வேறு ஒன்றும் கிடையாது, நிறைய லெட்டர்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு ஒன்றும் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேணாம். நம்ம தேர்ட் சம் என்ன பார்த்தோமோ அதே தான் இங்கே கேட்டிருக்காங்க. ஒரு எண் கோட்டின் மீது S Y N C R A T I மற்றும் ஓ ஆகிய புள்ளிகள் C N equal to N Y equal to Y S மற்றும் R A equal to A T equal to T I equal to I O என்றுள்ளவாறு இருக்கின்றன. அதாவது ஒரு நம்பர் லைனுக்கு கொடுத்துட்டாங்க. போன சம்மில் நம்பர் லைன் கொடுத்து அந்த பகுதிகளாக பிரித்ததை வெறும் கோடாக மட்டும்தான் காமிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த கணக்கில் அந்த பகுதிகளாக பிரித்ததுக்கு பேர் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே கிடையாது. அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் ஒவ்வொரு ரெண்டு அந்த கேப் இருக்கு இல்லையா, பகுதிகளாக பிரித்தது ஒவ்வொரு இடைவெளியும் சமமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் சிஎன், இந்த சிஎன் இந்த கேப்பும் ஈக்குவல் டு என்ஒய் இந்த இந்த பகுதியும் ஈக்குவல் டு ஒய்எஸ் இந்த பகுதி, அது பிரிக்கப்பட்டுக்கிற ஒவ்வொரு பகுதியும் சமமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே தான் ஆர்ஏ, ஆர்ஏ அப்படிங்கிறது இந்த பகுதி, இது எதுக்கு சமமாக இருக்குது அப்படின்னா ஏடி இந்த பகுதியும் சமமாக இருக்குது. அடுத்தது டிஐ இந்த பகுதியும் சமமாக இருக்குது. அடுத்தது ஐஓ இந்த பகுதியும் சமமாக இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன கேட்குறாங்கன்னா இந்த Y comma N comma A comma T மற்றும் ஐ ஆகிய எழுத்துக்களை குறிக்கப்பெறும் விகிதமுறு எண்களை காண்க. போன கணக்கில் அங்கே கொஷின் மார்க் கொடுத்துருப்பாங்க இல்லையா, இங்கே கொஷின் மார்க் கொடுக்காம இந்த எழுத்தை காமிச்சு இதோட விகிதமுறு எண் என்ன அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம போன கணக்கே அதே மாடல் தான், பட் கொஷின்ஸுக்கு அதோட கொஷின் மார்க்குக்கு பதிலாக என்ன பண்ணிட்டாங்க, அங்கே ஒரு லெட்டரை குறித்து உங்களை கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம சம்ஸ் போகலாமா? ஸோ ஃபஸ்ட்டு நான் அந்த நம்பர் லைனை வரைஞ்சிக்கிறேன். அந்த பார்ட் எந்த கேள்வி கேட்டிருக்காங்களோ அந்த பார்ட்டை மட்டும் நான் எழுதிக்கிறேன்.
ஓகேங்களா? இப்போ நம்ம என்னென்ன பாயிண்டில் உள்ள நம்பருக்கெலாம் விகிதமுறு எண் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா Y N A T I. இதில் இந்த இந்த பாயிண்டில் என்ன லெட்டர் இருக்கோ அந்த லெட்டரில் உள்ள இடத்துல நம்ம என்ன விகிதமுறு எண், போன கணக்கில் கொஷின் மார்க் கொடுத்துருப்பாங்க, இந்த கணக்கில் என்ன பண்ணிட்டாங்க, லெட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அது ஒன்று மட்டும் தான் வித்தியாசமாக இருக்கும். இப்போ நம்ம ஒய்க்கு கண்டுபிடிக்க போகிறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்லியிருக்கேன், நம்ம கண்டுபிடிக்க போகிற இடத்த இடம் வந்து மிகை எண்களில் இருக்குதா குறை எண்களில் இருக்குதா அப்படின்னு நம்ம பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். First step. So first step இது எதில் இருக்குது, குறை எண்களில் இருக்குது. ஸோ குறை எண்களில் இருக்கும் போது நம்ம நம்பர் லைன் எழுதும் போது எந்த நம்பரை ஃபஸ்ட்டு எழுதுவோமோ அதை வந்து மிக்சட் ஃப்ராக்ஷனில் முழு முழு எண்கள் எழுதுகிற இடத்துல எழுதணும்னு சொல்லியிருக்கேன். இப்போ இதில் நம்பர் லைன் எழுதும் போது எந்த நம்பரை ஃபஸ்ட்டில் எழுதுவோம், மைனஸ் ஒன். ஸோ இந்த மைனஸ் ஒன்னை நான் போட்டுட்டேன். அடுத்தது என்ன எழுதணும், டினாமினேட்டர், அதாவது பகுதி எழுத போகிறோம். எத்தனை பகுதிகளாக இதை பிரிச்சிருக்காங்க அப்படின்ட்டு ஒன் டூ த்ரீ. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம என்ன லெட்டர் கேட்டிருக்காங்க, ஒய். இந்த ஒய்ங்கிற லெட்டர் எத்தனாவது பாயிண்டில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். எங்கேருந்து பார்க்கணும், நம்ம எந்த நம்பரை வந்து எழுதியிருக்கோமோ அதை நோக்கி வர பாயிண்ட்டை தான் நம்ம பார்க்கணும். அப்போ மைனஸ் ஒன் எழுதியிருக்கோம் அப்படின்னா இந்த சைடாக நம்ம பார்த்துட்டு வரணும். இப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட், செகண்ட் பாயிண்ட். இப்போ என்ன மேலே என்ன வரும், டூ. மைனஸுங்கிறது நம்ம குறையெண்கள் சைடில் எழுதுறதுனால கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும், மைனஸில் போடணும். இது கலப்பு பின்னத்தில் இருக்குது. ஸோ இதை வந்து என்ன பண்ணணும், நம்ம இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனாக மாற்றணும். இப்போ three ones are three, three plus two five. இப்போ மைனஸ் ஃபைவ் பை த்ரீ. ஓகேங்களா? ஸோ அடுத்தது என்ன பண்ண போகிறோம், என் என்னங்கிற பாயிண்டில் இருக்கிற இடத்துல என்ன விகிதமுறு எண்கள் வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுவும் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு நம்ம என்ன பார்க்குறோம், இது மிகை எண்ணா குறை எண்கள் சைடில் இருக்குதான்னு பார்க்குறோம். ஸோ இது குறை எண்கள் சைடு. ஸோ கண்டிப்பாக இதில் மைனஸ் வந்துடும். எந்த நம்பரை எடுக்கணும், நம்பர் லைன் எழுதும் போது எந்த நம்பரை ஃபஸ்ட்டு எழுதுவோமோ அந்த நம்பரை இங்கே போடணும். So minus one. அடுத்த ஸ்டெப், எத்தனை பகுதிகளாக இதை பிரிச்சிருக்காங்க, ஒன் டூ த்ரீ. ஸோ அடுத்தது நம்ம கண்டுபிடிக்க போகிற நம்பர் எத்தனாவது பாயிண்டில் இருக்குன்னு பார்க்கணும். அதுக்கு எப்படி பார்க்கணும், நம்ம மைனஸ் ஒன் எழுதியிருக்கோம் அப்படின்னா நம்பர் லைன் எப்படி போகும், இப்படி தான் போகும். அப்போ இப்படி தான் பார்க்கணும். இப்போ எத்தனாவது பாயிண்டில் இருக்குது, ஃபஸ்ட்டு பாயிண்டில் இருக்குது. அப்போ மேலே என்ன போடணும், நம்பர் ஒன். இது என்னது, வழக்கம் போல் கலப்பு பின்னத்தில் இருக்குது. இதை நம்ம மாற்றுறோம். So three ones are three, three plus one four. So minus four by three.
ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஏங்கிற பாயிண்ட் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ ஏங்கிறது எந்த சைடில் இருக்குது? ஃபஸ்ட்டு என்ன பண்ண சொல்லியிருக்கேன், மிகை எண்களாக குறை எண்கள் சைடில் இருக்கான்னு பார்க்கணும். ஸோ ஏங்கிறது என்னென்னா மிகை எண்கள் சைடில் இருக்குது. ஸோ மிகை எண்கள் சைடில் இருக்கும்போது நான் ஆல்ரெடி சொன்னது தான், எந்த நம்பரை ஃபஸ்ட்டில் எழுதுவோம் அப்படின்னு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எந்த நம்பரை நம்ம ஃபஸ்ட்டில் எழுதுவோம்? டூங்கிற நம்பர் தான் நம்ம ஃபஸ்ட்டில் எழுதுவோம். ஸோ அதை வந்து நம்ம என்ன பண்ணிக்கணும், இங்கே டூன்னு போட்டுக்கணும். ஓகேங்களா? ஏன்னா கலப்பு பின்னத்தில் தான் நம்ம எழுத போகிறோம். ஸோ டூன்னு போட்டுக்கணும். இப்போ டினாமினேட்டரில் பகுதியில் எத்தனை பகுதியாக இதை பிரிச்சிருக்காங்க? ஒன் டூ த்ரீ ஃபோர், நான்கு பகுதிகளாக இதை பிரிச்சிருக்காங்க. ஸோ கீழே டினாமினேட்டரில் நான் ஃபோருன்னு போட்டுடுறோம். நெக்ஸ்ட்டு ஏங்கிறது எத்தனாவது பாயிண்டில் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதை பார்க்கும்போது நம்ம எந்த சைட்லேருந்து பார்க்கணும்? நம்ம ஃபஸ்ட்டு எந்த நம்பர் எழுதியிருக்கோமோ அந்த நம்பர் சைட்லேருந்து தான் நம்ம என்ன பண்ணணும், அந்த பாயிண்ட்டு எத்தனாவது பாயிண்டில் இருக்குன்னு நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம எழுதி ஃபஸ்ட்டு எழுதின நம்பர் டூ. ஸோ அந்த நம்பர் எப்படி மூவ் ஆகும்? இப்படி தான் மூவ் ஆகும். அப்போ ஏங்கிற பாயிண்ட் எத்தனாவது இடத்துல இருக்குங்கிறத நம்ம எப்படி பார்க்கணும்? இப்படி தான் பார்க்கணும். அப்போ எத்தனாவது இடத்துல இருக்குது? ஃபஸ்ட்டு பாயிண்டில் இருக்குது. அப்போ நம்ம இங்கே என்ன போடணும்? மேலே நியூமரேட்டரில் தொகுதியில் ஒன் போடணும். So two one by four. இதை வந்து இம்ப்ராப்பராக மாற்றும் போது உங்களுக்கு என்ன கிடைக்கும்? Four two are eight, eight plus one nine, so nine by four. அடுத்தது டி, டீங்கிற பாயிண்ட் எங்கே இருக்குங்க அப்படிங்கிறது, அதாவது டீங்கிற பாயிண்டில் என்ன விகிதமுறு எண்கள் வரும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். இதுவும் மிகை எண்களில் தான் இருக்குது, அதாவது பாசிட்டிவ் நம்பர்ஸில் இருக்குது. ஃபஸ்ட்டு எந்த நம்பர் எழுதுவோம்? டூ தான் எழுதுவோம். ஸோ டூ போட்டாச்சு. அடுத்தது கீழே டினாமினேட்டரில் எத்தனை பகுதிகளை நம்ம பிரிச்சிருக்கோம் அப்படின்னு பார்க்கணும். So one two three four, கீழே ஃபோர் போட்டுட்டோம். இப்போது டீங்கிற பாயிண்ட் எத்தனாவது பாயிண்டில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கவுண்ட் பண்ண போகிறோம். எப்படி கவுண்ட் பண்ண போகிறோம்னு ஆல்ரெடி சொன்னது தான். ஃபஸ்ட்டு நம்பர் என்ன எழுதியிருக்கோமோ அது எப்படி மூவ் ஆகுதோ அது வ அது மாதிரியே தான் நம்ம வந்து பாயிண்ட்டையும் செக் பண்ணணும். அப்போ டூ அந்த நம்பர் தான் நம்ம ஃபஸ்ட்டு எழுதியிருக்கோம். அந்த நம்பர் இப்படி தான் போகும். அப்போ டீங்கிற பாயிண்ட் நம்ம எப்படி பார்க்கணும்? இப்படி தான் பார்க்க போகிறோம். அப்போ எத்தனாவது இடத்துல இருக்குது? ஒன் டூ. அப்போ இங்கே என்ன வரும்? நியூமரேட்டரில் தொகுதியில் டூ வந்துடும். இதை இம்ப்ராப்பராக மாற்றுறோம் அப்படின்னா four two are eight, eight plus two ten, ten by four. அடுத்து லாஸ்ட் I, ஐங்கிற பாயிண்டில் என்ன விகிதமுறு எண்கள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன பார்க்கணும்? பாசிட்டிவ் நம்பரா நெகட்டிவ் நம்பர்? பாசிட்டிவ் நம்பர் தான் நமக்கு நல்லா தெரியும். அப்போ எந்த நம்பரை ஃபஸ்ட்டு எழுதுவோம்? டூ தான் எழுதுவோம். அதை தூக்கி இங்கே போட்டுடணும். அடுத்தது பகுதியில் என்ன வரும்? எத்தனை பகுதிகளாக அதை பிரிச்சிருக்காங்க? One two three four. So கீழே நாலு போட்டாச்சு. பகுதியில் டினாமினேட்டரில் நாலு போட்டுட்டோம். அடுத்தது நியூமரேட்டரில் இந்த ஐங்கிற பாயிண்ட் எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஸோ நம்ம இப்படி தான் பார்க்க போகிறோங்கிறது ஆல்ரெடி சொல்லிட்டோம். ஸோ அப்போ ஒன் டூ த்ரீ தேர்ட் பாயிண்டில் இருக்குது. So two three by four. இதை நம்ம மாற்றணும் அப்படின்னா எப்படி வரும்? Four two are eight, eight plus three eleven, eleven by four.
அடுத்தது ஃபிஃப்த்து சம் பார்க்க போகிறோம். ஃபிஃப்த்து சம்மில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு எண்கோட்டினை வரைந்து அதன் மீது பின்வரும் விகிதமுறு எண்களை குறிக்கவும். இதுக்கு முன்னாடி பார்த்த ரெண்டு கணக்குமே வந்து எண்கோடை வந்து அவங்க கொடுத்துட்டாங்க, பாயிண்ட்டும் கொடுத்துருவாங்க. நம்ம அந்த பாயிண்டில் என்ன விகிதமுறு எண்கள் வரும் அப்படிங்கிறத நான் அந்த நம்பரை நம்ம கண்டுபிடிக்கணும். ஆனால் இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் அவங்க விகிதமுறு எண்களை கொடுத்துட்டாங்க. இந்த விகிதமுறு எண் ஒரு எண்கோட்டில் வந்து நம்ம எந்த இடத்துல வருதுன்னு வரைஞ்சி காமிக்கணும். ஸோ அதே தான் போன சம்மோட ரிவர்ஸ் பேட்டர்ன் தான் இது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு சம் வந்து அஞ்சாவதுல ஃபஸ்ட்டு சம் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நைன் பை ஃபோர். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், ஒரு எண்கோட்டை கொடுத்து அதுலேருந்து நம்ம விகிதமுறு எண்களை கண்டுபிடிக்கும் போது என்ன பின்னமாக நம்ம கண்டுபிடிச்சோம், ஃபஸ்ட்டு கலப்பு பின்னமாக கண்டுபிடிச்சோம் இல்லையா? ஸோ அப்போ இந்த நம்பரை வந்து நம்ம என்ன பண்ணணும், இந்த ஃப்ராக்ஷனை கலப்பு பின்னமாக மாற்றணும். கலப்பு பின்னமாக மாற்றணும்னா என்ன பண்ணணும், இதை வகுக்கணும். ஒன்பதை நான்கால் வகுக்கணும். வகுக்கும் போது என்ன கிடைக்கும், ஃபோர் டூ சார் எயிட். சரிங்களா? மீதி ஒன். இப்படி வந்ததுக்கப்புறமா இதை வந்து நம்ம கலப்பு பின்னமாக எழுதணும். இதை கலப்பு பின்னமாக எழுதுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இப்படி ஒரு ஆரம் மார்க் மாதிரி போட்டோம்னா நம்பரை இப்படிலேருந்து எழுதணுங்கிறத நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கலாம். ஸோ நம்ம இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு எங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கோம், டூ. அப்போ டூ தான் ஃபஸ்ட்டு எழுதுகிறோம். அதுக்கப்புறமா இதுக்கப்புறம் என்ன நம்பர் வருது, ஒன். இந்த ஒன்னை மேலே தூக்கி போடுறோம், பை. அதுக்கப்புறம் என்ன நம்பருக்கு போகிறோம், ஃபோர். நீங்கள் இந்த பின்னத்தை வந்து கலப்பு பின்னமாக மாற்றும் போது இதோட பகுதி, அதாவது டினாமினேட்டர் மாறவே மாறாது. அது எப்படி இருந்தாலும் நம்ம இங்கே தான் போட போகிறோம். இந்த ரெண்டு நம்பரும் கரெக்டான இடத்துல ப்ளேஸ் பண்ணுறதுக்காக தான் நான் இந்த மாதிரி வரைய சொல்லியிருக்கேன். அப்போ நம்ம டூவை வந்து ஃபஸ்ட்டு எழுதிட்டு, ஏன்னா நம்ம படிக்கும்போது எப்படி படிப்போம் அப்படின்னா டூ ஒன் பை ஃபோர் அப்படின்னு தான் படிப்போம். இப்போ டூ ஃபஸ்ட்டு எழுதணும், அடுத்தது ஒன்று வந்து அடுத்தது எழுதணும், லாஸ்ட்டாக நம்ம வந்து ஃபோர் எழுதணும். இப்போ நமக்கு ஒரு கலப்பு பின்னம் கிடச்சிடுச்சு. இதை வச்சு நம்ம என்ன பண்ணணும், நம்ம எண்கோட்டில் வரையணும். ஸோ எண்கோட்டில் வரைகிறதுக்கு முன்னாடி இந்த நம்பர், இந்த முழு எண்கள் வந்து நம்ம எண்கோட்டில் எப்படி கண்டுபிடிச்சோம் அப்படிங்கிறத நம்ம ஞாபகப்படுத்திக்கணும். போன சம்மில் என்ன பண்ணோம், இது முழு எண்கள், அதாவது மிகை எண்களா குறை எண்களா அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா? அதே ஸ்டெப்பு தான் இங்கேயும். ஃபஸ்ட்டு இது மிகை எண்களா குறை எண்களான்னு பார்க்கணும். என்னது இது, இது வந்து ஒரு மிகை எண்கள். அப்போ பாசிட்டிவ் நம்பர்ஸில் வரும். அப்போ நம்பர் போடும்போது, நம்பர் லைன் போடும்போது ஜீரோ ஒன் டூ, கரெக்டுங்களா? நான் வந்து எப்போவுமே என்ன சொல்லியிருக்கேன், மிகை எண்கள் போடும்போது இந்த நம்பர் வந்து எந்த நம்பர் ஃபஸ்ட்டு எழுதுகிறோமோ அந்த நம்பர் தான் இங்கே போடுவோம்னு சொல்லியிருக்கோம். அப்போ இந்த நம்பர் தான் இப்போ ஃபஸ்ட்டு எழுத போகிறோம். அப்போது அடுத்தது என்னது, த்ரீ. அப்போ டூக்கும் த்ரீக்கும் இடையில தான் என்ன இருக்க போகுது? கண்டிப்பாக இந்த விகிதமுறு எண்கள் இருக்க போகுது. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ டூக்கும் த்ரீக்கும் இடையில தான் இந்த விகிதமுறு எண்கள் இருக்க போகுது. அடுத்தது நம்ம என்ன பண்ணுவோம்? எத்தனை பகுதிகளாக பிரிச்சிருக்காங்கன்னு பார்ப்போம் இல்லையா? அதுதான் என்னது? பகுதி, டினாமினேட்டர். அப்போ இது எத்தனை பகுதிகளாக பிரிச்சிருக்காங்க? நான்கு பகுதிகளாக பிரிச்சிருக்காங்க. ஏன்னா இங்கே டினாமினேட்டரில் என்ன இருக்குது? நாலு இருக்குது. அப்போ நான்கு பகுதிகளாக இதுக்கு இடையில பிரிச்சிருக்காங்க. ஒன், டூ, த்ரீ, ஃபோர். இப்போ நான்கு பகுதிகளாக இதை பிரிச்சுட்டாங்க. நம்ம இதுக்கான நம்ம இதையும் நம்ம வந்து நம்பர் லைனில் குறிச்சிட்டோம். ஸோ அடுத்தது மீதி என்ன இருக்குது? ஒன். இந்த ஒன்றுங்கிறது என்ன சொல்லியிருக்கோம்? எத்தனாவது பாயிண்டில் அந்த நம்பர் இருக்கோ, நம்ம என்ன தே எதை தேவைப்படுறோமோ அது வந்து எத்தனாவது பாயிண்டில் இருக்கோ அந்த பாயிண்ட்டோட எண்ணிக்கை தான் என்னது? இந்த ஒன். இப்போ இங்கே எத்தனாவது பாயிண்டில் இருக்குது? ஃபஸ்ட்டு பாயிண்டில் இருக்குது. எங்கேருந்து பார்க்கணும்? நம்ம டூ எழுதியிருக்கோம், ஃபஸ்ட் நம்பர் இங்கே எழுதியிருக்கோம்னா இப்படி தான் பார்க்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ இதுலேருந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னது? இதுதான். அப்போ இந்த இடத்துல தான் இந்த நைன் பை ஃபோர் அப்படிங்கிற விகிதமுறு எண் இருக்குது. ஸோ ஒரு நம்பர் லைன் வரைஞ்சி நீங்கள் என்ன பண்ணணும்? இந்த மாதிரி பிரித்து போடணும். நான் திரும்பவும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கொடுத்துருக்கிற பின்னத்தை நம்ம என்னவா மாற்றணும்? கலப்பு பின்னமாக மாற்றணும். அதுக்கு கொடுத்துருக்க நம்பரை டினாமினேட்டரில் என்ன நம்பர் இருக்கோ அதால் வகுக்கணும். ஸோ இதை வகுக்கும் போது நமக்கு இந்த மாதிரி ஒரு கிடைக்கும். இதை கலப்பு பின்னமாக எழுதுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஆரோ மார்க் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு எங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கோம்? டூ ஒன் பை ஃபோர். சரிங்களா? இந்த டூங்கிறது வந்து எப்படின்னா மிகை எண்களாக குறை எண்களாக நம்ம எடுத்துக்கணும். இது இந்த சம பொறுத்த வரைக்கும் இது மிகை எண்களாக இருக்குது. அப்போது இது ஜீரோக்கு அப்புறம் உள்ள நம்பரை தான் குறிக்கும். ஸோ ஃபஸ்ட்டு டூ இங்கே போட்டிருக்கிறதுனால டூவுக்கும் அடுத்த நம்பர் த்ரீக்கும் இடையில தான் இந்த விகிதமுறு எண் இருக்க போதுங்கிறது நமக்கு கிளியராக தெரிஞ்சிடுச்சு. அடுத்தது ஃபோர் அப்படிங்கிறது என்னென்னா டினாமினேட்டர் உள்ள ஃபோர் என்னது? எத்தனை பகுதிகளாக பிரிக்கிறோம் அப்படின்னு. ஸோ இப்போ நான்கு பகுதிகளாக இதை நம்ம பிரிச்சுட்டோம். அடுத்தது நியூமரேட்டர், அதாவது தொகுதியில் இருக்கிற ஒன் அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னா இந்த விகிதமுறை எண்கள் எத்தனாவது பாயிண்ட்ல இருக்குது அப்படிங்கிறத நமக்கு குறிக்க தான் இந்த ஒன்றுன்னு இருக்குது. ஸோ டூனா இந்த சைடாக தான் நம்ம நம்பர் போகும். அப்போ இதுலேருந்து பார்க்கும்போது இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். ஸோ இந்த ஃபஸ்ட்டு பாயிண்டில் தான் இந்த நைன் பை ஃபோர் அப்படிங்கிற விகிதமுறை எண்கள் இருக்குது. ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் சம் போகலாமா? Next sum minus eight by three. ஓகேங்களா? Minus eight by three. So நம்ம வந்து ஃபஸ்ட்டு நான் என்ன பார்க்க சொல்லியிருக்கேன்? இது குறை எண்களா மிகை எண்களான்னு பார்க்க சொல்லியிருக்கேன். இப்போ இது நமக்கு மைனஸ் சிம்பிள் இருக்கிறதால கண்டிப்பாக இது குறை எண்கள் தான். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்? இதை கலப்பு பின்னமாக மாற்றணும். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம்? எட்டை மூணால் டிவைட் பண்ணுறோம். த்ரீ டூ சார் சிக்ஸ், எட்டில் ஆறு போச்சுன்னா ரெண்டு. ஸோ இதோட ஸ்டாப் பண்ணிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? நான் ஒரு ஆரோ மார்க் போடுறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன போடணும்? டூ, அடுத்தது இந்த நம்பர் நியூமரேட்டரில் லாஸ்ட்டாக இந்த த்ரீ வந்துடும். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? இது மைனஸ் குறையெண்கள். இப்போ நம்ம நம்பர் லைன் வரைஞ்சிக்கிறோம் வரைஞ்சிக்கிறோமா? ஸோ இந்த minus two two by three அப்படிங்கிறது தான் நமக்கு உண்டான கலப்பு பின்னம். இதை வச்சு தான் நம்ம நம்பர் லைனில் நம்ம எழுத போகிறோம். இப்போது இது மைனஸ் டூவில் இருக்குது அப்படின்னா நம்ம எந்த நம்பரை ஃபஸ்ட்டில் எழுதுகிறோமோ அந்த நம்பர்லேருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த நம்பர் தான் இங்கே எழுதுவோம். கரெக்டுங்களா? அப்போது இது ஃபஸ்ட்டில் ஸ்டார்ட் பண்ணுற நம்பர் என்ன? Minus two. இப்போ இதுக்கப்புறம் வர நம்பர் என்ன? Minus three. அப்போ இந்த விகிதமுறு எண்கள் எந்த இரண்டு நம்பருக்கு இடையில இருக்க போகுது? மைனஸ் டூ மைனஸ் த்ரீக்கு இடையில தான் இருக்க போகுது. ஓகேங்களா? அதுதான் இந்த நம்பருக்கான நம்ம பார்ட்டை வந்து நம்ம இங்கே எழுதிட்டோம். அடுத்தது கீழே டினாமினேட்டர். இந்த தொ பகுதி என்ன சொல்லுது? எத்தனை பகுதிகளாக பிரிச்சிருக்காங்க? எத்தனை பகுதிகளாக பிரிச்சிருக்காங்க? மூன்று பகுதிகளாக பிரிச்சிருக்காங்க. ஒன் டூ த்ரீ, மூன்று பகுதிகளாக நம்ம பிரிச்சிட்டோம். இப்போ தொகுதியில் உள்ள நம்பர் என்ன சொல்லுதுன்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த விகிதமுறு எண்கள் எத்தனாவது பாயிண்ட்ல இருக்குது அப்படிங்கிறத குறிக்கிறது தான் இந்த தொகுதி. அப்போ எத்தனாவது பாயிண்ட்ல இருக்குது? ரெண்டாவது பாயிண்ட்ல இருக்குது. அந்த ரெண்டாவது பாயிண்ட் எப்படி கண்டுபிடிக்கணும்? எந்த நம்பர் இங்கே ஃபஸ்ட்டில் எழுதியிருக்கோமோ அது எந்த பக்கம் பார்த்துட்டு போகும், அடுத்த நம்பருக்கு மூவ் ஆகுதோ அந்த பக்கமாக நம்ம போகணும்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ இது மைனஸ் டூனா மைனஸ் த்ரீ இந்த பக்கமாக தான் ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ பாயிண்ட் எப்படி பார்க்கணும்? இப்படி தான் பார்க்குறோம். அப்போ ஒன் டூ செகண்ட் பாயிண்ட் இங்கே இருக்குது. அப்போது இந்த இடத்துல தான் இந்த மைனஸ் எயிட் பை த்ரீங்கிற பாயிண்ட் இருக்குது. ஓகேங்களா? Third sum minus seventeen by minus five. So first நம்ம என்ன பண்ண போகிறோம்? இதை வந்து வகுக்க போகிறோம். Seventeen divided by five. செவன்டீனை ஐந்தால் வகுக்கிறோம். ஐ மூணு பதினஞ்சு, ஏழு அஞ்சு போச்சுன்னா ரெண்டு. சரிங்களா? இப்போ நம்ம இந்த மாதிரி வரைஞ்சிக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக கலப்பு பின்னத்தை நம்ம எழுதிக்கலாம். இப்படி எழுதலாம். த்ரீ டூ பை ஃபைவ். இதில் என்ன சிம்பிள் போடுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணக்கில் ரெண்டு, இப்போ தொகுதியிலையும் மைனஸ் பகுதியிலையும் மைனஸ், ரெண்டுத்துலேயுமே வந்து ஒரே சிம்பிள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்? அந்த மைனஸை ஈஸியாக கேன்சல் பண்ணிடலாம். ஸோ இங்கே என்னவா மாறிடும்? இது மிகை எண்களாக மாறிடும். ஓகேங்களா? இப்போ இது மிகை எண்களாக மாறும்போது நம்ம நம்பர் லைன் எப்படி எழுதுவோம்? ஸோ இது ஃபஸ்ட் நம்பர் த்ரீயாக இருக்குது. அப்போ நம்ம வந்து த்ரீ அப்படிங்கிறத இங்கே போட்டோம் அப்படின்னா எந்த நம்பருக்கு இரு நம்பருக்கு இடையில இந்த விகிதமுறை எண்கள் இருக்க போகுது? த்ரீக்கும் ஃபோருக்கும் இடையில தான் இருக்க போகுது. புரியுதுங்களா? அடுத்தது இந்த த்ரீக்குள்ளே தான் நம்ம முடிச்சிட்டோம். அடுத்தது கீழே டினாமினேட்டர். டினாமினேட்டர் என்ன நம்பர் இருக்குது? ஃபைவ். நான் கீழே பகுதியில் இருக்கிற நம்பர் எதை குறிக்குது அப்படின்னா எத்தனை பகுதிகளாக அதை பிரிக்குது. அப்போ இது எத்தனை பகுதிகளாக இதை இங்கே பிரிக்குது அப்படின்னா அஞ்சு. One two three four five, ஐந்து பகுதிகளாக பிரிச்சிடுச்சு. நம்ம இந்த டினாமினேட்டர் நம்பருக்கும் நம்ம குறிச்சிட்டோம். அடுத்தது நியூமரேட்டரில் என்ன இருக்குது? டூ இருக்குது. இந்த நம்பர் என்ன குறிக்கும் நான் சொல்லியிருக்கேன், எத்தனாவது பாயிண்டில் அந்த விகிதமுறை எண் இருக்குது அப்படிங்கிற பிளேஸை சொல்கிறது தான் இந்த நியூமரேட்டர் தொகுதியில் உள்ள விஷயம். இப்போ நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? ப மிகை எண்கள். மிகை எண்கள் அப்படிங்கும்போது த்ரீலேருந்து ஆரம்பிக்குதுன்னு நம்ம சொல்லிட்டோம். அப்போ த்ரீலேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா த்ரீ எப்படி ஆகும்? அடுத்த நம்பர் இந்த சைடாக தான் மூவ் ஆகும். அப்போ நம்ம பாயிண்ட்டை எப்படி பார்க்கணும்? இந்த சைடாக தான் நம்ம பார்க்கணும். இதுக்கு முன்னாடி பார்த்த ரெண்டு சம்மே வந்து மிகை எண்கள் அப்படிங்கிறதால நம்ம என்ன பண்ணிட்டோம்? குறை எண்கள் அப்படிங்கும்போது இந்த சைடு பார்த்தோம். இது மிகை எண்கள் அப்படிங்கும்போது இப்படி பார்க்கணும். அப்போ எப்படி இருக்கும்? செகண்ட் பாயிண்ட் அப்படிங்கும்போது ஒன் டூ. ஸோ இந்த இடத்துல தான் என்ன இருக்க போகுது? இந்த விகிதமுறை எண்கள் இருக்க போகுது. Minus seventeen by minus five. ஓகேங்களா? அடுத்தது fourth sum fifteen by minus four. So இதை நம்ம எப்படி எழுதிக்கலாம்? மைனஸ் ஃபிஃப்டீன் பை ஃபோர்னு கூட நம்ம எழுதிக்கலாம். இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்? வகுக்க போகிறோம். வகுக்கும் போது four three are twelve balance three. ஓகேங்களா? இதை நம்ம இப்படி போட்டுக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன நம்பர் எழுதணும்? Three, next three by four. So இது வந்து ஒரு குறையன். ஸோ நம்ம கண்டிப்பாக மைனஸ் போட்டாகணும். இப்போ நம்ம நம்பர் லைன் எழுதிக்கலாமா? சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன நம்பர் இருக்குது? Minus three. இப்போ அடுத்த நம்பர் கண்டிப்பாக என்ன தான் இருக்கும்? Minus four. அப்போ நம்ம க எழுத போகிற கண்டுபிடிக்க போகிற விகிதமுறை எண்களோட இடம் எதுக்கு இடையில தான் இருக்குது? மைனஸ் த்ரீக்கும் மைனஸ் ஃபோருக்கும் இடையில தான் இருக்குது. இப்போ அடுத்தது பகுதி. டினாமினேட்டர் எதை குறிக்குதுன்னு சொல்லியிருக்கேன்? எத்தனை பகுதிகளாக இது பிரிக்குது அப்படிங்கிறதான் குறிக்கும். இப்போ எத்தனை பகுதிகளாக பிரிக்குது? நான்கு பகுதிகளாக பிரிக்குது. One two three four. ஓகேங்களா? அடுத்தது நியூமரேட்டருக்கு வந்துடலாம். நியூமரேட்டர் என்ன சொல்லுது? இந்த விகிதமுறை எண்கள் எத்தனாவது பாயிண்டில் இருக்குது அப்படிங்கிறத குறிக்கிறது தான் இந்த த்ரீ. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? தேர்ட் பாயிண்ட்டை பார்க்கணும். எப்படி பார்க்கணும்? மிக குறையெண்கள் அப்படிங்கும் போது இப்படி பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். அப்போ தேர்ட் பாயிண்ட் எது? One two three. So இந்த இடத்துல தான் என்ன இருக்குது? இந்த மைனஸ் ஃபிஃப்டீன் பை ஃபோர் அப்படிங்கிற விகிதமுறை எண்கள் இருக்குது. ஓகே, இன்றைக்கி நம்ம வந்து நம்பர் லைனில் எப்படி விகிதமுறை எண்களை கண்டுபிடிக்கிறது, எப்படி நம்ம குறிக்கிறதுங்கிறத கிளாஸ் பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பேலன்ஸ் உள்ள சம்ஸ்லாம் பார்க்கலாம். Thank you.